பறிபோகுமா அர்ச்சுனாவின் MP பதவி? பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு. பழி வாங்குவோம் எச்சரிக்கும் JVP பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா. தமிழின படுகொலை வாரம் யாழிலிருந்து ஆரம்பமான ஊர்தி பவனி. கஜேந்திரகுமாருடன் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ள ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி. கனடா தமிழின அழிப்பு நினைவகம் mahinda செய்த தவறு கொதிக்கும் சரத் வீரசேகர. நாட்டை உலுக்கிய பேருந்து விபத்து, பலியானவர்களுக்கு சென்றது பணம். மாடியிலிருந்து குதித்து உயிரிழந்த கொட்டாஞ்சேனை மாணவி, எடுக்கப்பட்ட நடவடிக்கை. கடலுக்கு நீராட சென்ற இளைஞர்களுக்கு நேர்ந்த கதி, நால்வர் பலி. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் பதவியை வலுவற்றதாக்கி உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு தொடர்பில் நீதிமன்றம் உத்தரவொன்றை பிறப்பித்துள்ளது. இதன்படி குறித்த மனுவை உறுதி செய்ய ஜூன் 26ஆம் தேதி அளிக்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த மனு இன்று நீதியரசர்களான மாயாதுன்னே கொரியா மற்றும் மகேன் கோபல்லவ ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது குறித்த மனுவின் சமர்ப்பணங்களை உறுதிப்படுத்த அதனை எதிர்வரும் ஜூன் மாதம் 26ஆம் தேதி விசாரணைக்கு அளிக்குமாறு நீதியரசர்கள் அமர்வு உத்தரவிட்டது. 2024 பொது தேர்தலில் அரசு மருத்துவ அதிகாரியாக அர்ச்சுனா பதவி விலகாமல் தேர்தலில் போட்டியிட்டதாகவும் இது அரசியலமைப்பு சட்டத்தின் பிரிவை மீறுவதாகவும் தெரிவிக்கப்பட்டு சமூக செயற்பாட்டாளர் ஓஷல ஹேரத்தால் என்பவரால் அர்ச்சுனாவிற்கு எதிராக இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் மனுவை உறுதி செய்ய ஜூன் 26ஆம் தேதி விசாரணைக்கு அழைக்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் தற்போது உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைப்பதற்கு தடை ஏற்படுத்தினால் அதற்கான பதிலடி கொடுக்கப்படும் என JVPயின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா எச்சரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் கொழும்பு மாநகர சபையில் 11 ஆசனங்களே தேசிய மக்கள் சக்திக்கு போதவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்த உள்ளூராட்சி தேர்தலில் மிக பெரும் வெற்றியை பெற்றது தேசிய மக்கள் சக்தியே என்றும் நாம் 266 சபைகளில் வெற்றி பெற்றுள்ளோம். அதில் 120 இடங்களில் எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல் சபைகள் அமைக்கலாம் எனவும் டில்வின் சில்வா தெரிவித்தார். அத்துடன் 32 சபைகளில் ஆளும் மற்றும் எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்கள் சமமாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிலையில் அங்கும் பிரச்சினையில்லாமல் சபைகள் அமைக்க முடியும். சமகாலத்தில் சில கட்சிகள் தனித்தனியாக போட்டியிட்டு தற்போது இணைந்து சபைகள் அமைக்க முயற்சி செய்வது ஒழுக்க விதிகளுக்கு முரணானது என அவர் சுட்டிக்காட்டினார். எதிர்க்கட்சிகள் சபை அமைப்பதற்கு தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும் JVPயின் பொதுச் செயலாளர் வலியுறுத்தினார். ஐக்கிய மக்கள் சக்தி 14 சபைகள் பெற்றிருந்தாலும் அவற்றில் 13 இடங்களில் தனியாக சபைகள் அமைக்க முடியாத நிலைமை உள்ளது. மற்ற கட்சிகள் ஒன்றிணைய முடியாமல் உள்ளது. பல இடங்களில் ஆட்சி அமைப்பது அரசாங்கத்திற்கே சாதகமாக உள்ளதெனவும் கொழும்பு மாநகர சபையில் 11 ஆசனங்கள் எமக்கு போதவில்லை எனவும் அவர் தெரிவித்தார். எனவே தேர்தலில் பெரும்பான்மை பெற்ற தேசிய மக்கள் சக்திக்கு ஆட்சி அமைக்க எதிர்க்கட்சிகள் தடை ஏற்படுத்தினால் அதேபோன்று எதிர்க்கட்சிகளுக்கும் எதிர்த்தாக்கங்கள் ஏற்படலாம் எனவும் அவர் கூறினார்.
தமிழின படுகொலையை சித்தரிக்கும் விதமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணத்திலிருந்து ஊர்தி பவனியொன்று ஆரம்பமாகியுள்ளது. யாழ்ப்பாணம் நல்லூர் தியாகதீபம் திலீபனின் நினைவிடத்திலிருந்து இன்று குறித்த பவனி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு உட்பட தமிழர் தாயகமெங்கும் மே மாதம் 12ஆம் திகதி முதல் 18ஆம் திகதி முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை வாரம் அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்த ஊர்தி பவனி யாழிலிருந்து ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் சென்று இறுதியாக முள்ளிவாய்க்காலை சென்றடைய உள்ளது. தமிழின படுகொலைக்கு சர்வதேச குற்றவியல் விசாரணை வேண்டும், தேசம் இறைமை சுயநிர்ணயம் அங்கீகரிக்கப்பட்ட சமஷ்டி வேண்டும் போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாதைகள் கட்டப்பட்டு இனப்படுகொலை நினைவு தூபி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வீதிகளில் பயணித்த பொதுமக்கள் குறித்த நினைவு தூபிக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி மன்றங்களுக்கான ஆட்சி அதிகாரத்தினை கூட்டிணைந்து அமைத்துக் கொள்வது தொடர்பில் பேச்சுக்களை நடத்துவதற்கு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தீர்மானித்துள்ளது. இதற்காக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை நேரில் சந்திப்பதற்கு அந்த கட்சியினர் தீர்மானித்துள்ளனர். அத்துடன் தமிழ் கட்சிகளுக்கிடையில் கொள்கை அடிப்படையிலான கூட்டு தொடர்பில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துடன் பரஸ்பரம் தெளிவுபடுத்தவும் முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பதற்கு அப்பால் கொள்கை அளவில் கூட்டணிய வேண்டும் என்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தியுள்ளமை தொடர்பில் கருத்து வெளியிடுகையிலேயே அக்கட்சி மேற்கண்டவாறு அறிவித்துள்ளது. இதுகுறித்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத் தலைவரும் புளொட் தலைவருமான தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவிக்கையில், உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் 3 தமிழ் தேசிய கட்சிகள் முன்னிலை பெற்றுள்ளன. தமிழ் மக்கள் அம்மூன்று தரப்புகளுக்கே அங்கீகாரம் அளித்துள்ளார்கள். இவ்வாறான நிலையில் சபைகளின் ஆட்சி அதிகாரத்தினை பெற்றுக் கொள்வதற்காக விட்டுக் கொடுப்புடன் இம்மூன்று தரப்பினரும் ஒன்றுபட வேண்டியது அவசியமாகின்றது. அந்த வகையில் தான் நாம் இலங்கை தமிழரசுக் கட்சியுடன் பேச்சுக்களை நடத்தி புரிந்துணர்வை ஏற்படுத்தியுள்ளோம். குறித்த உடன்பாட்டிற்கு அமைவாக வடக்கு கிழக்கில் நாம் பரஸ்பரம் ஒத்துழைப்புகளை வழங்க தீர்மானித்துள்ளோம். அதேவேளை நாம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான முன்னணியுடனும் பேச்சுக்களை நடாத்தவுள்ளோம். அதற்காக நானும் செல்வம் அடைக்கலநாதனும் அவரை நேரில் சந்திப்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளோம். விரைவில் அச்சந்திப்பு நடைபெறும் என்ற எதிர்பார்ப்பும் நம்பிக்கையும் எமக்குள்ளது. அதன்போது நாம் கொள்கை தொடர்பான விடயங்களையும் நேரில் தெளிவுபடுத்தி பேச்சுக்களை முன்னெடுப்போம் என அவர் மேலும் தெரிவித்தார். தமிழ் தேசிய கூட்டமைப்பை தடை செய்யாமல் அலட்சியப்படுத்தியது mahinda ராஜபக்ச செய்த அரசியல் ரீதியான தவறு என பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்தார். கனடாவின் பிரம்டம் நகரில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள தமிழின அழிப்பு நினைவகம் தொடர்பில் இலங்கை அரசாங்கம் கடும் அதிருப்தியை வெளிப்படுத்த வேண்டும் எனவும் சரத் வீரசேகர கூறினார். கனடாவில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள தமிழின அழிப்பு நினைவகம் தொடர்பில் சரத் வீரசேகர ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், இவ்வாறான செயற்பாடுகள் இலங்கையில் இனங்களுக்கிடையில் வீண் பிரச்சினைகளை ஏற்படுத்தும். விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரனின் அரசியல் செயற்பாடுகளுக்காகவே தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஸ்தாபிக்கப்பட்டது.
யுத்தம் முடிவடைந்த பின்னர் அதனை அப்போதைய ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ தடை செய்திருக்க வேண்டும். தமிழ் தேசிய கூட்டமைப்பை தடை செய்யாமல் அலட்சியப்படுத்தியது mahinda ராஜபக்ச செய்த அரசியல் ரீதியான தவறாகும். யுத்தம் முடிவடைந்த பின்னர் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண மக்கள் கடந்த காலங்களை மறந்து இயல்பு வாழ்வைக்கு திரும்பினார்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமது அரசியல் லாபத்திற்காக அரசியல் அதிகார பகிர்வு பற்றி பேசி தேவையில்லாத பிரச்சினைகளை ஏற்படுத்தி இனங்களுக்கிடையில் முரண்பாட்டை ஏற்படுத்தியுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பிரிவினைவாதத்தை மீண்டும் தோற்றுவிக்கும் செயற்பாடுகள் தற்போது இடம்பெறுவதை அவதானிக்க முடிகிறதாகவும் பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்தார். கொத்மலை கிரண்டியல்ல பகுதியில் சமீபத்தில் ஏற்பட்ட பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு ஜனாதிபதி நிதியத்திலிருந்து இழப்பீடு வழங்க ஜனாதிபதி AnuraKumara Dissanayake தீர்மானித்துள்ளார். அதன்படி சம்பந்தப்பட்ட இழப்பீட்டுத் தொகை சம்பந்தப்பட்ட பிரதேச செயலகங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் விபத்தில் உயிரிழந்த ஒவ்வொருவருக்காகவும் தலா 1 மில்லியன் ரூபாய் குடும்ப உறுப்பினர்களிடம் ஒப்படைக்கப்படும். இதேவேளை குறித்த விபத்தில் சிக்கிய இளைஞர் ஒருவர் இன்றும் உயிரிழந்து 23ஆக பலி எண்ணிக்கை உயர்ந்துள்ளதுடன் சுமார் 40 பேர் நாவலப்பட்டி, கம்பளை மற்றும் நுவரெலியாவில் உள்ள ஆதார மருத்துவமனைகளிலும் பேராதனை மற்றும் கண்டியில் உள்ள போதனா மருத்துவமனைகளிலும் சிகிச்சை பெற்று வருவதாகவும் கொத்மலை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.